இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளிடமிருந்து பெற்ற அனைத்தையும் தன்னுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் கற்பிக்கின்றார். இவ்வாறு தனது வாழ்விலே இறைவனை எவற்றையெல்லாம் செய்ய சொன்னாரோ, தந்தை கடவுள் எதையெல்லாம் செய்ய சொன்னாரோ அவை அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து விட்டார். எனவேதான் அவர் தன்னுடைய சீடர்களுக்காக வேண்டுகிறார், தந்தையே, நீர் என்னிடம் ஒப்படைத்த எல்லா வேலைகளையும் நான் முடித்து விட்டேன். இதோ இப்பொழுது நான் உம்மிடம் வருவதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் உம்மிடத்தில் வரப்போகிறேன். நீர் என்னிடத்தில் ஒப்படைத்த என்னுடைய சீடர்கள் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக மன்றாடுகிறேன். அவர்களுக்கு தேவையான அனைத்து ஆசிரியம் அளித்தருளும் என்று தூய ஆவியானவர்கள் அவர்கள் மீது வருவதற்காக என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்காக இந்த இறைவனிடத்தில் ஜெபிக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்ட மிக முக்கியமானது, தந்தையே, நீர் என்னிடம் ஒப்படைத்த எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். இப்போது நான் உம்மிடம் வர தயாராக இருக்கின்றேன். அதே போன்றுதான் இன்றைய முதல் வாசகத்திலும் புனித பவுலடியார் சொல்லுகின்றார், இதோ கடவுள் என்னிடம் ஒப்படைத்த எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். இதோ இப்பொழுது தூய ஆவியானவர் எங்கே என்னை எங்கேயெல்லாம் செல்ல சொல்லுகின்றாரோ அங்கேயெல்லாம் சென்று கொண்டுதான் இருக்கின்றேன். கடவுளுடைய பணியை செய்வதிலே எனக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை எல்லாம் நான் தாங்கிக் கொண்டு வலிகளோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் நான் இறைவனுடைய பணியை செய்து முடித்திருக்கின்றேன். இப்பொழுது நான் எருசலேமுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அங்கே சென்றால் எனக்கு என்ன நேரிடுமோ என்பது எனக்கு தெரியாது. என்னை ஒருவேளை சிறையில் அடைப்பார்கள் அல்லது வதைப்பார்கள் அல்லது கொன்று போடுவார்கள். இருப்பினும் இறைவனுடைய பணியை செய்ய நான் அங்கு செல்லுகின்றேன். இறைவனுடைய பணியை செய்வதற்காக என்று எனது உயிரை கொடுக்க நேர்ந்தாலும் அதை நான் ஒரு பொருட்டாக கருதவில்லை என்று புனித பவுலடியாரும் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனது முக்கியமான விருப்பம், எனது முக்கியமான கடமை என்பதை எடுத்து காட்டுகின்றார். உயிரை காட்டிலும் இறைவனுடைய பணியை செய்வதுதான் தனது வாழ்வினுடைய உன்னதமான நோக்கம் என்பதை புனித பவுலடியாரும் எடுத்து சொல்லுகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, கடவுள் ஒவ்வொருவருக்கும் என்று ஒரு ஒரு பணியை கொடுத்திருக்கின்றார். நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோமோ அந்த இடத்தில் இறைவன் நம்மை எதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ அதை நிறைவேற்றுவதுதான் தந்தையாகிய கடவுளினுடைய விருப்பம் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த இடத்தில் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் அந்த இடத்தில் அதற்கு தகுந்த பணிகளை நாம் ஏற்று நிறைவேற்ற வேண்டும். ஒரு தந்தையாக இருக்கின்றவர் தந்தைக்குரிய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றி அந்த குடும்பத்தை பேணி பாதுகாக்கின்றார் என்றால், இந்த சமுதாயத்திற்கு நல்லவற்றை செய்கின்றார் என்றால் அதுதான் இறைவன் அவரிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்று. அதுதான் கடவுளுடைய திருவுளம்.
ஒரு மனைவி ஒரு தாய்க்குரிய கடமைகளை எல்லாம் ஏற்று அந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து சமுதாயத்தில் நல்லதை செய்கின்றார் என்றால் இறைவன் அவருக்கு வெளிப்படுத்துகின்றது திருவுளமாக இருக்கின்றது. குடும்பத்தில் இருக்கின்றவர்களும் சரி, சமுதாய பணியில் இருக்கின்றவர்களும் சரி, இறைவன் வெளிப்படுத்துவதை ஏற்று வாழ்விலே அது துன்பத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அதை செய்வதுதான் எனது முக்கியமான நோக்கம். அதற்காகத்தான் இறைவன் என்னை படைத்திருக்கின்றார், அதற்காகத்தான் நான் இவ்வுலகில் இருக்கின்றேன், அதுவே எனது எல்லா பணிகளிலும் மிக முக்கியமான பணி என்பதை உணர வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆண்டவர் இயேசு உண்ணாமல் ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சீடர்கள் ஆண்டவர் இயேசு உணவருந்த வேண்டும் என்பதற்காக என்று உணவை எடுத்து வருவதற்காக செல்லுகிறார்கள். ஆண்டவர் இயேசு தனிமையில் இருக்கின்றார். பிறகு சீடர்கள் ஆண்டவர் இயேசு இடத்தில் வருகின்றார்கள். வந்து அவருக்கான உணவை கொடுப்பதற்காக அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் ஏற்கனவே உண்டு விட்டேன், எனக்கு பசி இல்லை என்பதை எடுத்து சொல்லுகின்றார். உடனே சீடர்கள் நினைக்கின்றார்கள், இவர் எதை சாப்பிட்டிருப்பார் என்று தெரியவில்லை, இவருக்காக என்று உணவு வாங்குவதற்காக தானே சென்றோம் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே சொல்லுகின்றார், எனது உணவு என் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே ஆகும் என்பதை எடுத்து சொல்லுகின்றார். என்னுடைய உணவு, நான் எதை நான் உண்ணுகிறேன் என்றால், எனது மூன்று வேளையும் நான் உண்ணுவது, எனது வாழ்விற்கு ஆதாரமாக அமைவது எது என்றால் என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் என்பதை அந்த இடத்துல எடுத்து சொல்லுகின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்விலும் நம்முடைய விருப்பத்திற்கு பதிலாக நாம் கடவுளுடைய விருப்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய திருவுளத்தை நாம் ஏற்று வாழுகின்ற பொழுது இறைவன் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். நம்முடைய வாழ்வினுடைய உன்னதமான நோக்கம் எம் நம் தந்தையாகிய கடவுளையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதாக இருக்க வேண்டும். ஆமீன்.